Hello friends, welcome to Sugans Cookery. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொத்து பரோட்டா ஸ்டைலில் கொத்து சப்பாத்தி. நிறைய பேர் வந்து இப்போது மைதா உடம்புக்கு நல்லதில்லை அப்படிங்கிறதுனால அதை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி மைதாவை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொத்து பரோட்டாவுக்கும் கொத்து சப்பாத்திக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் டேஸ்ட்டில் இருக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி கொத்து சப்பாத்தி செய்கிறதுக்கு மூணு சப்பாத்தி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணு சப்பாத்தியையும் சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணணும். அது நீங்கள் வந்து கையை யூஸ் பண்ணி சின்ன சின்னதாக பிச்சு எடுத்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் ஒரு பீஸாக கட்டர் இல்லைன்னா கத்தி வச்சு சின்ன பீசஸாக கட் பண்ணாலும் சரி, அது உங்களுடைய இஷ்டம். ஸோ இந்த மாதிரி இந்த சப்பாத்தி எல்லாத்தையும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி வந்து மூணு சப்பாத்தியையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது தனியாக அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ கொத்து சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு அது கூடவே வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே அதில் வந்து தாராளமாக ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிள்ளையை உருவி இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நல்லா வாசமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு தக்காளியை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ரெண்டு முட்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த முட்டையை வந்து நல்லா இந்த வெங்காயம் தக்காளி இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை வந்து பாதி வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சப்பாத்தியை இது கூட சேர்த்துடலாம். முட்டை வந்து ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் சப்பாத்தியை சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி பாதி வெந்ததுக்கப்புறம் சேர்த்தாதான் உங்களுக்கு முட்டையும் இந்த சப்பாத்தியும் ஒன்று சேர கலக்க முடியும். ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சப்பாத்தி முட்டை எல்லாம் ஒன்று சேர கலந்து இந்த சப்பாத்தியும் வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் ஒரு கப்பு சிக்கன் குழம்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சப்பாத்தி கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஒரேடியாக சேர்த்தோன்னா கிளறதுக்கும் கஷ்டமாக இருக்கும், அளவும் நமக்கு தெரியாது. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம வந்து சிக்கன் குழம்பு தான் ஊற்றணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. உங்ககிட்ட வந்து மட்டன் குழம்போ இல்லை சிக்கன் சால்னா இல்லை முட்டை குருமா இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து வெஜிடேரியனாக இருந்தால் வெஜிடபிள் குருமா சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி குழம்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா குழம்பையும் ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது இல்லையா, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த ஈரம் எல்லாம் வத்தி இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கொத்து பரோட்டா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் விட்டுருங்க. இது கொஞ்சம் ட்ரை ஆகட்டும்.
இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகள் அதை வந்து மேலே தூவிட்டு இதை ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் குழம்புல இந்த சப்பாத்தி எல்லாம் நல்லா ஊறி ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து ரைட் டைம். நம்ம வந்து இதை நல்லா கொத்திக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான தோசை கரண்டியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பொருளை வச்சோ அந்த சப்பாத்தியை நல்லா கொத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து சப்பாத்தி எல்லாமே வந்து ஈவனாக ஒரே சைஸஸில் இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக ரொம்ப சுட சுட நமக்கு இப்போது கொத்து சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இந்த கொத்து சப்பாத்தியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம சுகன்ஸ் குக்கரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.